கமல்ஹாசனின் 66-வது பிறந்தநாளை முன்னிட்டு சேலத்தில் மக்கள் நீதி மையம் கட்சியினர் 66 பேர் ரத்த தானம் செய்தனர். மக்கள் நீதி மையம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசனின் 66-வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கட்சிக் கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக salem மாவட்டத்தில் உள்ள மக்கள் நீதி மையம் கட்சியினர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்சிக் கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். salem மேற்கு தொகுதி செயலாளர் பழனிசாமி தலைமையில் 66 நபர்கள் இரத்த தானம் வழங்கினர்.
பிறந்தநாளை முன்னிட்டு பல இடங்களில், salem மாவட்டத்தில் பல இடங்களில் நலத்திட்ட உதவிகளும் கொடியேற்றுதல் நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. இது சமயம் பார்த்தீங்கன்னா salem எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டலில் இணைந்து மக்கள் நீதி மையம் சார்பாக எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டலில் 66 பேர் ரத்த தானம் செய்து உள்ளோம். இந்த கொரோனா சூழ்நிலையில் பல மக்கள்கள் ரத்த தானம், ரத்தம் கொடுப்பதற்கே பயந்து கொண்டு இருக்கும் நிலையில் எங்கள் கட்சி சார்பாக கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் முன்வந்து 66 பேர் ரத்த தானம் செய்துள்ளோம். இதனால் தெரிவிப்பது என்னவென்றால் மக்களின் நலனை கருதி எங்கள் நம்மவரின் வழியில் நாங்கள் நடந்து கொண்டு இருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மவர் அரியணையில் அமர்த்துவதே எங்களது குறிக்கோள். இது கண்டிப்பாக நடக்கும், நிறைவேறும். நாளை நமதே. மணிவண்ணன், மாவட்ட செயலாளர்.